எல்லாருக்கும் வணக்கம். I think கொஞ்சம் லஞ்ச் சாப்பிட்ற டைம் பசியில் இருக்கும்னு நினைக்கிறீங்க. எல்லாரும் கொஞ்சம் தூக்க கலசியில் இருக்குது பார்த்தா. So I don't want elongate my speech, but thanks to all of you. எல்லா பத்திரிகை நண்பர்களுக்கும், ப்ரெஸ் மீடியா எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. அவங்க எல்லாருமே சொன்ன மாதிரி இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகும்போது வாஸ் அ ஹியூஜ் காம்படிஷன். அந்த ஸ்ட்ரெஸ் எல்லாருக்கிட்டே இருந்தது. பட் I think அந்த ப்ரெஸ் ஷோக்கு அப்புறம் தான் எல்லாருக்கும் ஒரு நிம்மதியாக இருந்தது. நாங்கள் துபாயில் இருந்தோம். அங்கேருந்து ரொம்ப ஆவலாக படிச்சுட்டு இருந்தோம் அவங்களோட ரிவ்யூஸ் எல்லாம். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ஜெனுவினாக ஈவன் ஆன் ட்விட்டர் இல்லை ஃபேஸ்புக்கில் கூட ரீ ரிப்பீட்டடாக ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி போகிறதோட மேலே ரீ ரிப்பீட்டடாக சப்போர்ட் பண்ணாங்க. இப்போ கூட பார்த்துட்டு இருக்கும்போது நிறைய அஹ், நிறைய ஆன்லைன் சப்போர்ட்டர்ஸ் மறுபடியும் மறுபடியும் பண்ணுறாங்க. I think only reason being இது ஒரு நல்ல கான்டென்ட் ஃபில்ம் அண்ட் ஒரு ஒரு அப்கமிங் டீம், அந்த ஒரு முயற்சியை சப்போர்ட் பண்ணிட்டு நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்க. ஸோ அதுக்கு பெரிய பெரிய thanks and thanks to the audience. என்னென்னா ஆடியன்ஸுக்கும் எங்களுக்கும் நடுவில் இருக்கிற ஒரு மெயின் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கனெக்ஷன் மீடியா வந்து. ஸோ அது இந்த ரொம்ப பாசிட்டிவாக எங்களுக்கு இருந்தது இந்த படத்தில். அண்ட் thanks to audience. இன்னைக்கு வந்து நாங்கள் இவ்வளோ சந்தோஷமாக இங்கே இருக்க முடியும்னா அதுக்கு ரீசன் அவங்க தான். என்னென்னா it's very experimental film. அதை வந்து அவங்க அக்செப்ட் பண்ணி ஆஹ் இந்த மாதிரி ஆஹ் என்ன சொல்கிறது, ஒரு படம் சக்ஸஸ் ஆகிறதுக்கு நிறைய ஃபார்முலாஸ் இருக்குன்னு நாங்கள் எல்லாரும் ரொம்ப ஃபீடாகி வந்திருக்கோம் ரொம்ப நாளாக. பட் அதையெல்லாம் தாண்டி அதெல்லாம் கிடையாது, நல்ல கதை இருந்தால் போதும், கான்டென்ட் இருந்தால் போதும், ஒரு ஆஹ் போ- போதும்னு ப்ரூவ் பண்ணிட்டீங்க நீங்கள். அதுக்கு ரொம்ப ரொம்ப thanks ஆடியன்ஸுக்கு. And thanks to all the technicians. என்னென்னா I think யூஸ்வலாக இந்த மாதிரி சக்ஸஸ் மீட்டில் படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் வரும்போது I think இதோட ஆக்டர்ஸ் இல்லை டைரக்டரை தாண்டி இதில் ஒர்க் பண்ண டெக்னீஷியன்ஸை பார்க்குறதுக்கு ஒரு அஹ், ஒரு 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 எக்ஸைட்மெண்ட் இருந்தது எல்லாருக்கும். I think தே அது அவங்களோட ஒர்க்னால, சாரி, அது அவங்களோட ஒர்க்னால தான். ஸோ அதுக்கு thank you so much guys. எல்லாருமே given more than hundred percentage their heart and soul and life into this film. So அதுக்கு ரொம்ப ரொம்ப thanks and thanks to the entire team. Dilli sir, one of wonderful gem of a person. எனக்கு இன்னும் நிறைய உங்க கூட ஒர்க் பண்ணணும்னு ஆசை இருக்குது. ஏன்னா one of the best person I met in the industry. ரொம்ப ரொம்ப honest and genuine. And Vishnu, I think நீங்கள் இருக்கிற மாதிரியே இருங்க. Just be the person you are. உங்களுக்கு இருக்கிற கன்விக்ஷன், நல்ல படங்கள் மேலே இருக்கிற கன்விக்ஷன், நல்ல டிரெக்டர்ஸ் மேலே இருக்கிற கன்விக்ஷன் அண்ட் உங்களோட ஹானஸ்டி தெரியுது ஸ்க்ரீனில். So just be the person you are. And Ram Ram வந்து actually is a very eligible bachelor. அது யாருக்கும் தெரியாதுன்னு நினைக்கிறேன். முந்தாசுப்பட்டிக்கு அப்புறம் நான் சொல்லிட்டே இருப்பேன் ராம்கிட்ட, முந்தாசுப்பட்டிக்கு அப்புறம் நீங்க கல்யாணம் பண்ணியிருந்தா ஈஸியாக நடந்திருக்கும். இந்த படத்துக்கு அப்புறம் எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் டென்ஷன் ஆயிடுவாங்க. But wonderful wonderful soul. இந்த படம் ஷூட்டிங் முடிச்சுட்டு ஆக்சுவலி கிட்டத்தட்ட கொஞ்சம் ரொம்ப கிட்டத்தட்ட அஹ், ரொம்ப அஹ், எல்லாருமே கொஞ்சம் கஷ்டப்பட்ட ஒரு ஷூட்டிங். ஸோ அந்த ஷூட்டிங் முடிஞ்ச உடனே அப்பா முடிஞ்சு, அந்த சந்தோஷத்தில் நான் வந்து ராமுக்கு ஒரு ஹக் பண்ண போனேன். ஆனால் அவர் அப்படியே பின்னாடி போயிட்டாரு. So it's a very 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 gem of a person. So கண்டிப்பாக I hope Ram, you will find your soulmate very soon. அதுக்கும் விஷ் பண்ணிடுறேன் நெக்ஸ்ட் படத்துக்கு முன்னாடி. And Suresh Chandra sir, thank you for always, you been a big support. Rekha and Pradeep, என்னோட மேனேஜர், I still remember Pradeep வந்து ஒரு விஷயம் சொன்னார், நீங்கள் நம்புங்க இந்த படம், அந்த டீம் மேலே அவருக்கு அவ்வளோ நம்பிக்கை இருந்தார். I think ஒரு ஒரு ஆக்ட்ரஸ் கரியரில் ரைட்டான managers is very very important and I'm blessed to have one. And to entire uh, assistant directors, camera department and uh, entire crew, thanks சொல்லிடுறேன். And uh, thank you for all the support you always giving me. Thanks a lot.
ஆஹ் உங்களுடைய முப்பத்தி ஐந்தாவது படம் இது.
Yes, yes.
And இது வரைக்கும் நீங்கள் ட்ராவல் பண்ணி வந்த விஷயங்கள், முக்கியமாக ratchasan இந்த முப்பத்தி அஞ்சு படங்களில் எந்த இடத்துல இருக்கும்? How Ratchasan very close to you in your career?
Okay, thirty fifth film. It's been a long journey. Uh, அதுக்கு thanks to the industry என்னை அக்செப்ட் பண்ணதுக்கு, thanks to all the directors and producers I worked with and media, அதுக்கு மேலே ஃபேன்ஸ், வெல் விஷர்ஸ், ஆடியன்ஸ், அவங்களால தான் இவ்வளோ தூரம் ஜேர்னி பண்ணி வர முடிஞ்சுது. அண்ட் I think நான் வந்து uh, எவ்வளோ uh, நிறைய வாட்டி ஓகே எனக்கு ஒரு பிரேக் எடுக்கணும் இல்லை செபாட்டிக்கல் எடுக்கணும்னு நினச்சி நான் எங் எப்போல்லாம் வெளில போயிருக்கையோ அது அதுக்கு மேலே ஃபோர்ஸ் தான் நான் உள்ளே வந்திருக்கேன் industry. So it's it's like become a become my life. நான் எப்போவுமே சொல்லுவேன், I am born to do ஃபில்ம்ஸ்னு, அதை நம்புகிறேன். அண்ட் I think எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிச்சு, இனிமே ஒரு பிரேக் எடுக்கவும் முடியாது லைஃப்ல. I'm going to be a part of film industry. And I think நான் இண்டஸ்ட்ரிக்குள்ளே வரும்போது I thought when I was eighteen I came to industry. Tamil industry தான் எனக்கு my mother, because first ஃபில்மே வந்து தமிழ் இண்டஸ்ட்ரியில் தான் வந்தது. நான் அப்போ வந்து நினச்சேன், ஓகே அப்போ வந்து என்னென்னா ஓவர் நைட் சக்ஸஸ், ஒரு ஸ்டார் ஆகணும்னு நினச்சி வந்தேன். ஆனால் இப்போ ஒரு எயிட் இயர்ஸ்க்கு அப்புறம் I think I feel I don't want to be a star, I want to be an actor, to do films for the joy of doing. And இன்னொரு விஷயம் என்னென்னா, எனக்கு ஸ்டார்டமோட தியேட்டரில் மக்கள் கை தட்டும்போது சந்தோஷமாக இருக்குது. That is giving me more happiness. And so இன்னும் இந்த மாதிரி நிறைய டிரெக்டர்ஸோட, நிறைய டேலண்டட் டிரெக்டர்ஸோட, நிறைய அமேசிங் ஸ்கிரிப்ட்ஸ், கேரக்டர்ஸ் பண்ணணும்னு ப்ரே பண்ணிக்கிறேன். And yes, yeah, Ratchasan, it's my thirty fifth film.
Heroines
ரொம்ப ரொம்ப significant point in my career. என்னென்னா அந்த டைமில் வந்து நிறைய I think back to back movies பண்ணிட்டு இருந்தேன். பட் அதில் இல்லாத ஒரு சக்ஸஸ் அந்த ஹார்ட் ஒர்க்குக்கு I think ratchasan எனக்கு கொடுத்துருக்கு. அது கண்டிப்பாக ratchasan வந்து என்னோட கரியரில் ஒரு ரொம்ப சிக்னிஃபிகண்ட் மூவின்னு நான் நம்புகிறேன். And this success also.
இப்போ இண்டஸ்ட்ரியில் ஹீரோயின் சென்ட்ரிக் மூவிஸ் அப்படின்னு நிறைய வருது. நீங்களும் ரெண்டாயிரத்தி பதினாறில் அம்மா கணக்கு படம் பண்ணியிருக்கிறீங்க. இப்போ அடுத்ததாக இந்த மாதிரியான ஸ்கிரிப்ட் சூஸ் பண்ணுறதுல எதுவும் ஐடியா இருக்கா? amala paul ஒரு கம்ப்ளீட் ஃபுல் ஹீரோயின் படம், ஹீரோயின் சென்ட்ரிக் மூவிஸ், ஒரு வெர்சடைல் படம் அப்படின்றது.
Yeah, definitely. இப்போ நான் பண்ணிட்டு இருக்கிற அதோ அந்த பறவை, ஆடை, அது ரெண்டுமே ஹீரோயின் சென்ட்ரிக் ஃபிலிம்ஸ் தான்.
As an actor எனக்கு பர்சனலி நான் அப்சர்வ் பண்ணதுலேருந்து வெர்ஸ்டாலிட்டிஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். Because அதுதான் கரியர் லாஞ்சிவிட்டி இருக்கும். என்னென்னா ஒரு நான் வந்து பின்னாடி பார்க்கும்போது நிறைய வித்தியாசமான கேரக்டர்ஸ் பண்ணியிருக்கு. அதுக்கு என்னன்னா அந்த டிரெக்டர்ஸ் வந்து என்னை நம்புறாங்க, இந்த கேரக்டர் இவங்களால பண்ண முடியும். அது ஒரு பெரிய சக்ஸஸாக நான் பார்க்குறேன். You know to be versatile is a big success. அதுதான் ஈவன் லைக் நிறைய பேர் கேட்பாங்க, யூஸ்வலாக கேட்குற ஒரு கேள்விதான், இந்த மாதிரி ஹீரோயின்ஸுக்கு வந்து ஷெல்ஃப் லைஃப் இவ்வளோதான் இருக்குது, ஒரு five six years ten years அதுக்கு மேலே அவங்க காணாமல் போயிடுவாங்க. I think இந்த மாதிரி வெர்சடைலாக இருக்கிறவங்க அந் அந்த சக்ஸஸ் இன்னும் எடுத்துட்டு முன்னாடி போகிறாங்க. That is a very important key because if you being yourself, உங்களை மாதிரியே எல்லா படத்துலையுமே இருந்தால் I don't think that will give you a long run. And as I said, நான் ஒரு ஆக்டரான நம்புறேன். I believe in myself as an actor. So of course நிறைய versatile roles பண்ணணும். நிறைய கண்டிப்பாக ஹீரோயின் சென்ட்ரிக் ஃபிலிம்ஸுக்கு என்னோட ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் இருக்குது. But I want to do I want be a part of films that says good stories. Thank you. And yes, one more thing, thank you Vishnu once again, because சொன்ன மாதிரி அந்த டைம்ல வந்து விஷ்ணு எனக்கு கால் பண்ணலைன்னா தெரியல. I believe that இது ஒரு டெஸ்டினி நம்புறேன். பட் இருந்தா கூட எந்த ஈகோ இல்லாம he called. அது யாரா இருந்தாலும், நானா இருந்தா I don't know இப்போ நான் கால் பண்ணுவேன்னு தெரியல. பட் அந்த படத்துக்காக கால் பண்ணாரு. More than me being a part of film, நான் இருந்தா இந்த படத்துக்கு நல்லா இருக்கும்னு அவங்களுக்கு தோணிடுச்சு. So thanks again and yeah, thank you. Yes sir. Sir sir one more time sir, கேட்கல.
பாலியல் வன்முறை சம்பந்தமாக கேட்குறது அதெல்லாம் நீ ரொம்ப கவலைப்படுறீங்க. இந்த மீட்டு பற்றி ஒன்றும் சொல்லலையே நீங்கள்.
ஆ மீட்டு பற்றி, மீட்டு வந்து ஃபர்ஸ்டே ட்வீட் பண்ணது நான் தான். என்னன்னா எனக்கு வந்து எல்லாருக்கும் தெரியும், இந்த வருஷம் ஃபெப்ரவரியில் ஒரு இஷ்யூ இருக்கும்போது, எனக்கு ஒரு செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் இஷ்யூ இருக்கும்போது நான் தான் மீட்டு அந்த டைமில் தான் இந்த இன்டர்நேஷ்னலி அந்த மூமெண்ட் பிக்கப்பாக இருந்தது. அந்த டைமில் நான் தான் ஃபர்ஸ்டே ட்வீட் பண்ணது. ஸோ நான் வந்து எனக்கு ஒரு சுச்சுவேஷன் வரும்போது நான் அது ரியாக்ட் பண்ணியிருக்கேன். So I I am also part of Me Too. I completely support it.
அப்போ அது கம்ப்ளீட் அது கண்டினியூ ஆகிட்டு வர்றது அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? அப்போ நிறையா இருக்குன்னு அர்த்தம்.
கண்டிப்பா இருக்கு சார். இது மூடி வைக்கிற மாதிரி விஷயம் இல்லை. இந்த மாதிரி ஹராஸ்மெண்ட்ஸ் நிறைய இருக்கு. நம்ம இண்டஸ்ட்ரியில மட்டும் இல்லை, நிறைய இண்டஸ்ட்ரியில இருக்கு. ஒரு பொண்ணு வந்து என்ன சொல்றது, நிறைய ஸ்ட்ரகிள்ஸை தாண்டி அவங்க ஒரு கரியர்ல சக்ஸஸ் ஆகுறதுக்கு ஆனா இந்த மாதிரி ஹராஸ்மெண்ட் நிறைய இருக்கு. And I think Me Too is one of the best thing that has happened because of social media. Social media இருக்கிறதுனால ஒரு பெஸ்ட் திங் வந்து me too. And I think இது மூமெண்ட் இன்னும் பிக்கப் ஆகும். எல்லாரும் இது யூஸ் பண்ணிக்கணுன்றது தான் என்னோட request. Thank you.
Thank you so much. அடுத்ததா ratchasan படத்துடைய கதாநாயகன் விஷ்ணு விஷால்.